லோயர் லோயரில் ஜட்ஜ் பண்ணும்.
நாங்கள் எங்களுடைய வீரமுனை இந்த வளைவு உரிமை சம்பந்தமாக கடந்த இரண்டு வருடங்களாக பல திணைக்களங்களோட அனுமதியை பெற்றும் எங்களுடைய சம்மாந்துறை பிரதேச செயலாளருடைய இனவாத போக்கு காரணமாக அவர் எங்களுக்கு அனுமதி தராததால இந்த செயற்பாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அவர் இனவாத செயற்பாடு காரணமாக எங்களுக்கு இந்த இழுபறி நிலைமை காணப்படுகின்றது. அதால் இவ்வளவு இனவாத சிக்கல்கள் பிரச்சனை ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றது.
நீங்க இது சம்பந்தமா பிரதேச அனுமதி போயிருந்தீங்களா?
நாங்கள் பலமுறை அவருக்கு கடிதம் கொண்டு அனுப்பியிருக்கிறோம், அனுமதி கேட்டிருக்கின்றோம். அவர் இதுவரை எங்களுக்கு அனுமதி தராமல் இழுத்தடித்துக் கொண்டிருக்கின்றார்.
அவர் அந்த அனுமதி தராததுக்கு என்ன காரணத்தை முன்வைக்கிறார்?
அவர் இதால் இனமுறுதல் ஏற்படுகின்றது, இரு சமூகங்கள் பிரச்சனை கண்டு எங்களை இனவாதத்தை காட்டிக் கொண்டிருக்கின்றார்.
அவ்வாறு அவர் இனமுறுகல்னு சொல்லி உங்களுக்கு எழுத்து மூலம் ஏதும் தந்திருக்கிறார்.
தரல அவர்.
இது சம்பந்தமா இன்றைய தினம் கௌரவ நீதிபதி அவர்கள் கூறியிருந்தார், இனவாதம் மற்றும் மதம் சம்பந்தமான எந்த ஒரு முரண்பாட்டான கதையிலும் கதைக்க கூடாதுன்னு சொல்லிக்கின்றார். அதுக்கு அமைவாக அதுக்கு அமைவாக நீ அதுக்கு அமைவாக இன்றைய தினம் நீங்கள் பிரதேச சபைக்கு சென்று மீண்டும் இது சம்பந்தமாக விண்ணப்பிக்கிறீர்கள், கட்டண விண்ணப்பம் பண்ண இருக்கிறீர்களா?
ஓ நாங்கள் அடுத்து இறுதியாக சம்பந்தமாக கூற இருக்கின்றோம்.
நீங்க சக்தி கேள்வி சொல்ல முடியல.
இல்லை, ஒன்றும் இல்லை. நீங்கள் மற்ற ஓகே சார்.
இன்றைய தினம் குறிப்பிட்ட வழக்கானது சம்மாந்துறை நீதவான் நீதிமன்றத்தில், அதாவது வீரமுனைக்கு செல்லுகின்ற ஆண்டியடி சந்தியிலே நிர்மாணிக்கப்பட இருந்த வரவேற்பு வளைவு தொடர்பான வழக்கிலே போலீசார் சம்மாந்துறை போலீசாரினால் கடந்த பதினைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி அன்று தடை உத்தரவு குற்ற நடைமுறை கோவையின் பிரிவு நூற்றி ஆறின் கீழாக தடை உத்தரவு ஒன்று பெறப்பட்டிருந்தது. குறித்த நிகழ்வினை தடை நிறுத்துமாறும் அது இனக்கலவரத்தினை அல்லது வேறு வழிகளிலே பாதிப்பினை ஏற்படுத்தும் என்ற காரணத்தினால் கட்டளை பெறப்பட்டிருந்தது. இக்கட்டளைக்கு எதிராக ஏதாவது ஆட்சேபனை இருப்பின் இன்றைய தினம் தெரிவிக்குமாறும் தேதி வழங்கப்பட்டிருந்தது. இதன் பிரகாரம் என்னுடன் பல சட்டத்தரணிகள் ஆஜராகி இருந்தார்கள். அந்த அடிப்படையில் இன்று இருதரப்பு தரப்பு வாதங்களை, அதாவது போலீசாருடைய சமர்ப்பணத்தினையும் பிரதிவாதிகள் சார்பான சமர்ப்பணத்தினையும் பெற்றுக்கொண்ட கௌரவ நீதிபதி அவர்கள் குறித்த விடயம் தொடர்பாக எதிர்வரும் இருபத்தி ஏழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி அந்த கட்டளை ஒன்றை வழங்குவதாக தெரிவித்து குறித்த வழக்கினை இருபத்தி ஏழு ஆறாம் தேதி வரைக்கும் ஒத்திவைத்திருக்கின்றார். குறித்த எங்களுடைய நிலைப்பாடு என்னென்றால், குறித்த முறைப்பாடு கொடுக்கப்பட்ட போது மூன்று நபர்களால் முறைப்பாடு கொடுக்கப்பட்டதாகவும் அது இனக்கலவரத்துக்கு வழிவகுக்கும் எனவும், அதாவது குறித்த நிர்மாண பணி ஆரம்பிக்கப்படும் இடத்தில் இனக்கலவரத்துக்கு வழிவகுக்கும் என்றும் அதற்கான வழிகள் காணப்படுகின்றதாக தெரிவித்திருந்த போது, அவ்வாறெனின் போலீசார் அந்த குறித்த இனக்கலவரத்தினை ஏற்படுத்த இருந்த நபர்களை ஏன் கைது செய்யவில்லை, அவர்களுடைய நடவடிக்கைகளை ஏன் அந்த விசாரணை செய்த யார் என்பதை ஆராய்ந்து பார்க்காது பார்க்காதற்கான காரணம் அவ்வாறான நிலைப்பாடு இல்லை என்பதுதான். அதாவது குறித்த விடயத்தினை பொறுத்தவரையிலே குறித்த விடயத்தை பொறுத்தவரையிலே அங்கு ஒரு விடயம் ஒன்று இல்லை என்று, அதாவது அமைதிக்கு பங்கு மேற்கொண்டவர்கள் இல்லை என்ற காரணத்தால் அவர் கைது செய்யப்படவில்லை என்ற விடயத்தை நாங்கள் எடுத்துக் கூறியிருக்கின்றோம்.